பண்ணியிருக்கேல, இனிமேல் அமைதியாக பேச போகிறேன் நான். எல்லாம் சத்தமாக பேசுகிறேன் சத்தமாக பேசுகிறேன்னு சொல்கிறாங்களே, இனிமேல் அமைதியாக பேச ட்ரை பண்ணுவோம். எனக்கு வரமாட்டேங்குதுல, நான் என்னென்ன பண்ணேன்? இல்லை தம்பி, எப்படி வப்பியா, எப்படி வைக்க மாட்டியா? அதுக்கு பதில் சொல்லு. யாரது? ஃபன் பாய்ஸு, வாங்க வாங்க வாங்க. ஹாய் அக்கா, ஹாய் ஹாய், வாங்க. இங்கே என்ன போயிடுச்சு, மெசேஜ் வந்துருக்கு போல. யாரது? அம்மு அம்மு latha like your activities very much. Dilip Kumar தரும்புரையா sir, தப்பாக படிக்கிற போல. திரும்புரை அந்த ஊர். ஓகே ஓகே, திலீப் குமார் வாங்க. உங்கள் திலீப் குமார் ஐடி தான் அம்மு அம்முன்னு வருதா? Okay okay. அதாக்கா like your activity, okay very much, thank you, நன்றி நன்றி. ஹாய் அக்கா, யார்? ஃபன் பாய்ஸ் வாங்க, ஃபன் பாய்ஸ். ஹாய் அக்கா, எப்படி இருக்கிறீங்க? யார்? ராஜாராமா? நான் நல்லா இருக்கேன் ராஜாராம். வாங்க. இது ஒரு ராஜாராம், அது ரகுராம். தங்கராஜ் தங்கராஜ், ஆமாம் புதுசாக இருக்குது, பார்த்தாலே தெரியுது. நான் உங்கள் சேனலுக்கு புதுசாக வருகிறேன். என்னை உங்கள் கூட பிறக்காத தம்பியாக நினைப்பீர்களா? கட்டாயம். இந்த எத்தனை தம்பி நினைக்கிறீங்க என்னைய? இந்த ஒரு அக்கா இருக்காங்க பாருங்க கீழே, எக்ஸ் தம்பின்னு சொல்லி உங்களுக்கு கீழே. அவங்களாம் இப்போ தான் ரீசெண்டாக ஒரு வாரமாக தான் பழக்கம். அப்படி கூட பிறந்தவங்க மாதிரி பேசுவாங்க. அதானங்க வேணும். நான் உங்கள் சேனலுக்கு புதிதாக வருகிறேன். என்னை உங்கள் கூட பிறக்காத தம்பியாக நினைப்பீர்களா? கட்டாயம் நினைக்கிறேன். தம்பி தான், நீங்கள் தம்பி தான். வாங்க வாங்க. யோ ஃபன் பாய்ஸு, நீ நல்லவே நினச்சி உள்ளே விட்டோம்னா எனத்தையாவது குண்டையை கிளப்பிட்டு கிடப்ப. ஆமாம் சிஸ்டர், லீவுக்கு கூட்டிகிட்டு போய்கிட்டு இருக்கிறேன். சரி சரி சரி, போயிட்டு அங்கே ஒரு வாரம் இருந்துட்டு வரவா? ஜாக் வாங்க, ஜாக் வாங்க. ஹாய் ஆண்டி, வாங்க வாங்க. ஹாய் ஆண்டி, சாப்பிட்டீங்களா அக்கா? காலையில் சாப்பிட்டாச்சியா? மத்தியானம் சாப்பாடு என்னன்னு இனிமேல் தான் முடிவே பண்ணணும். நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். தங்கராஜ் வாங்க வாங்க, தங்கராஜ் வாங்க. நன்றி நன்றி. மார்னிங் என்ன ஸ்பெஷல்? ஒன்றும் இல்லை, தோசை. அவனுக்கு தம்பிக்கு தோசை, முட்டை தோசை எப்படி ரெகுலர் சாப்பிடுவான். அவனுக்கு தோசை, எங்களுக்கு இட்லி. மீன் குழம்பு இருந்தது, யாருமே தொடலை. தக்காளி சட்னி அச்சாச்சு. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டேன். பண்ணிட்டீங்களா? நன்றி நன்றி. கொழுந்தியாரே.
கொழுந்தியாரே, எட்டை இருந்தாலும் கிட்ட இருந்தாலும் நேரில் பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் பாசம் அன்பு இருந்தால் போதும் கொழுந்தியாரே. நீங்கள் யாரோ, ஆனால் லைவில் பார்த்து உங்களை உறவு கிடைத்தது, லைவில் பார்த்து உங்கள் உறவு கிடைத்தது கொழுந்தியாரே, அதுதான் உண்மை. ஆனாலும் இன்னொன்று இருக்கு தெரியுமா? எல்லாரும் என்னைய பார்த்துடுறீங்க, என் கேரக்டர் எல்லாரும் புரிஞ்சுக்கிறீங்க. உங்க யாரையுமே நான் பார்க்க முடியறது கிடையாது. எல்லாரும் என்னைய பார்த்துடுறீங்க, என்ன நான் யாரையுமே பார்க்க முடிய மாட்டேங்குது. அதுதான் உண்மை. அக்கா அப்புறமா டிபியில் வச்சிடுறேன், உங்களுக்கு சார்ஜ் இல்லை, கமெண்ட் பண்ணுறேன் நான். உனக்கு சார்ஜ் இல்லையா? சரியா சரியா சரி, நீ போ, அப்புறமேட்டு டிபியில் வை, நான் பார்த்துக்கிறேன். எங்க நான் இப்போ அப்போ உன்னோட ஸ்பேனர் எடுத்துடுறேன். நீ ஸ்பேனர் இருந்துச்சுன்னா எனக்கு வராது. எடுத்துட்டுமா? ரவி, இதில் ஒரு சந்தோஷம், லைனில் அரட்டை அடிப்பதற்கு தங்கச்சி. இப்போ இதை உண்மை சொன்னால் நம்ம இதில் ஏதாவது ஒரு பிளாட்ஃபார்மாக செய்வோம் அப்படிங்கிற நினைப்பில் தான் நம்ம உள்ளே வர்றோம். வந்து எல்லாரோட ஒரு உறவு மாதிரி எல்லாரும் கூடயும் பழகுறோம். அது ஒரு என்டர்டெயின்மெண்ட் மாதிரி போனாலுமேவும் பழகுறது எல்லாரும் கூட, ஆனால் உண்மையாக தானே பழகுறோம். அது உண்மை தானே பழகுறோம் நம்ம. சரி, லைவ்ல ஆளுக வர்றப்ப இப்படி வந்தால் நமக்கு இப்படி சப்ஸ்கிரைபர் வரும், இதெல்லாம் நினச்சி தான் வர்றோம். ஆனால் இது வந்து என்னமோ சொன்ன மாதிரி லைவுங்கிறப்போ எல்லாரோடய உறவாக பழகணும். இப்போ ஒரு வீடியோ மட்டும் போட்டோம் அப்படின்னா பார்த்துட்டு அதுக்கு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க, அது வேறு மாதிரி போயிடும். இப்போ லைவாக பேசுகிறப்ப வந்து எல்லாருமே உறவு வச்சு பேசுகிறப்ப எல்லாரும் நம்ம உறவு மாதிரி கடைசி நினைக்க ஆரம்பிச்சிடுறோம். நீங்கள் எல்லாம் எப்படியோ இப்படி பேசிட்டு அந்த லைவ் முடிஞ்சிடுச்சுன்னு போயிடுறீங்க. இப்போது எனக்கு என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ ஒரு லைவ் முடித்த உடனே இப்போ இதில் நம்ம ஏதாவது காமெடியாக